வணக்கம். திரைப்பட இயக்குனர் நடிகர் கிருஷ்ணராஜ் பேசுறேன். நான் வெளியிடும் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் எழுதிய கவுண்டர்கள் இல்ல திருமணத்தில் பாடும் நம் கொங்கு மங்கள வாழ்த்து காலத்தால் அழியாத ஒரு காவியம். உலகின் எந்த ஒரு திருமண விழாவிலும் இப்படி ஒரு சிறப்பான பாடல் இல்லை என்றே சொல்ல வேண்டும். கவுண்டர் வீட்டு திருமணங்களில் இந்த மங்கள வாழ்த்து பாடப்பட்டாலும் கொங்கு மண்ணில் வாழும் மற்ற இனத்தவர்களையும் பாராட்டி சிறப்பித்து கௌரவித்து பாடும் பாட்டு அது. அதனால்தான் மற்ற இனத்தவரும் விரும்பி கேட்கும் ஒரு பாடலாக இன்று வரை அது இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல் இன்றைய அவசர உலகில் அதன் வரிகள் மறக்கப்பட்டு ராகம் தேய்ந்து வருகிறது. இந்த அரிய களஞ்சியத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் பிரபல சினிமா பாடகர் TM சவுந்தரராஜனின் வாரிசு TMS Palraj அவர்களின் எடுப்பான வெண்கல குரலில் இந்த மங்கள வாழ்த்தை பாட வைத்து ஒளிநாடாவாக வெளியிடுகிறேன். நாம் கொங்கு மண்ணின் ஒட்டுமொத்த பண்புகளையும் எல்லா இனத்தவர்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்த, இன்னும் கூட அப்படியே வாழ்ந்து வருகின்ற வரலாற்றினை சிறப்பித்துச் சொல்லும் இந்த மங்கள வாழ்த்து கவுண்டர்கள் வீடுகளில் மட்டுமில்லாமல் எல்லோருடைய வீடுகளிலும் இருக்க வேண்டிய சரித்திர புகழ் ஒளிநாடா இது. இந்த அரிய பொக்கிஷத்தை நாம் அனைவரும் போற்றி வணங்கும் அன்னை பெரியகாண்டி அம்மனுக்கும் மதுக்கரை செல்லாண்டி அம்மனுக்கும் காராள வம்சத்தில் பிறந்து வீரத்துடன் வாழ்ந்து தெய்வமான பொன்னர் சங்கருக்கும் அருமை தங்கம் தங்காய்க்கும் அவர்களை ஈன்ற குன்றுடையான் தாமரை நாச்சிக்கும் உடன்பிறவா சகோதரன் சாம்புவனுக்கும் அவர்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக விளங்கிய மாயவருக்கும் வழி வழியாக அவர்களை வணங்கும் நாம் கொங்கு மண்ணின் கோடான கோடி பக்தர்களுக்கும் இந்த மங்கள வாழ்த்து ஒளிநாடாவை பாசத்துடன் சமர்ப்பிக்கிறேன். பெரியகாண்டி அம்மன் திருக்கோயிலை சிறப்பாக நிர்வகித்து வரும் பரம்பரை அறங்காவலர்களான திரு பொன்னழகேசன், திரு குமார முத்துகிருஷ்ணன் மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவன். வீரப்பூர் பெரியகாண்டி அம்மன் சன்னதியில் முதன்முறையாக நான் சந்தித்த பெரியகாண்டி அம்மன் திருக்கோயில் கோபுரத்தை கம்பீரமாக புதுப்பித்து திருப்பணி செய்து வரும் ஈரோடு அண்ணன்மார் கிரானைட்ஸ் திரு சென்னியப்பன் அவர்கள், பொன்னர் சங்கர் காவியத்தை உலக புகழ் பெருமளவுக்கு திரைப்படமாக உருவாக்குங்கள், உங்களால் அது முடியும், பெரியகாண்டி அம்மன் அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு என அவர் உற்சாகப்படுத்தினார். பெரியகாண்டி அம்மன் சன்னதியில் அவர் சொன்ன அந்த வாசகத்தை பெரியகாண்டி அம்மனே சொன்னதாக நினைத்து கொங்கு வளநாடு பிலிம்ஸை நிறுவி பொன்னர் சங்கரின் பிள்ளையார் சுழியாக இதோ இந்த மங்கள வாழ்த்தினை உங்கள் முன் படைக்கின்றேன்.
பண்பாடு இது பெருசா சொல்றது தேவையா?
மறுபடியும் டென்ஷன் பண்ணிட்டியம்மா.
இந்தியாவிலேயே பஞ்சாப் தான் நம்பர் 1 ஸ்டேட், வசதியிலையும் வருமானத்திலையும். உலகத்திலேயே ஜப்பான் தான் மாடர்ன் டெக்னாலஜில நம்பர் 1. இவங்க அளவுக்கு அவங்க பண்பாட்டையும் சடங்குகளையும் காப்பாத்துறவங்க வேற யாருமே இல்ல, தெரியுமா உனக்கு? முன்னுக்கு வர்ற ஒவ்வொரு மனுஷனுக்கு எப்படி ஒரு கேரக்டர் தேவையோ அப்படி முன்னுக்கு வரக்கூடிய எந்த ஒரு சமுதாயத்துக்கும் பாரம்பரியமான பண்பாடுகளும் கேரக்டரைசேஷனும் தேவைப்படுது. அமெரிக்கா எவ்வளவு முன்னுக்கு வந்திருந்தாலும் அது ஒரு குடியேற்ற நாடுங்கிறதால அவங்களுக்கு கலாச்சாரங்கிற ஆழமான வேர் இல்ல. அதனாலதான் அங்க அவ்வளவு ப்ராப்ளம்ஸ். இனிமே அறவேக்காட்டுத்தனம் என்கிட்ட பேசாத. மூட பழக்கம் வேற, பண்பாடு வேற, ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்க. கலப்பை பிடிக்கிற விவசாயிக்கு குடுமி வெயிலுக்கு பாதுகாப்பு, கார்ல போறவனுக்கு குடுமி தேவையில்லை. செய்யற தொழிலை பொறுத்து எத்தனையோ விஷயங்களை மாறணும், மாறிக்கலாம். அதுக்காக தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோட ஃபர்ஸ்ட் நைட்லாம் கதவை சாத்திட்டு நடந்தது. அது அவுட் ஆஃப் டேட் பழசுன்னு கட்டில தூக்கி வெட்ட வெளியில தெருவழியா போட்டு நடத்த முடியும். அதனால மூட பழக்கத்தையும் தேவையான மரபையும் பண்பாட்டையும் ஒரே தராசுல வச்சு எடை போட்டு தொலைக்காதீங்க. பிரிச்சு பார்க்கிற அறிவு வளர்த்துக்குங்க. இந்த மங்கள வாழ்த்தை கேளு. கொங்கு நாட்டு பண்பாட்டு அத்தனையும் கம்பர் ஜூஸா புழிஞ்சு இதுல ஊத்திருக்காரு. கேட்டுட்டு அப்புறம் சொல்லு. கேசட்டை போடுறா டேய்.
என்ன சார் மரியாதை?
கோபம் வர்றப்ப நான் ஒரிஜினல் திருச்செங்கோடு கவுண்டர் ஆயிடுவேன். அது என் அசிஸ்டன்ட்களுக்கு தெரியும். முதல்ல பாட்டை வரிக்கு வரி கேளுமா.
அசோசியேட் சார், கேசட்டை கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க சார். போற போக்க பார்த்தா அவர் என்னையே அடியான்னு கூப்பிட்டாலும் கூப்பிடுவார் போல இருக்கு.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் மாரணப் பெரியவர் திங்கள் மும்மாரி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன். சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீர்தனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர். சர்க்கரை வெல்லம் தனிப்பலா சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவள் நற்பொறி இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகறி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வைத்து பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துய தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓத. என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன்மகுடம் சேரன் சோழன்.
பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் மூன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகித் திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரங் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தியிருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்டு தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன் மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிழ வந்துமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பனையோலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழிகி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கலத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெல்லம் பாக்கு வெற்றிலை சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனை இட்டு குணமது சிகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து சென்னல் சோற்றால் சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு வத்திரந்தன்னை நெருங்கக் கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்னமும் பழமும் ஆவின் பாலும் மன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணம் கொண்டு தரைதனை மொழுகி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அருகது சூடி அருள் பொருந்திடவே நிரம்பியதாகவே நிறை நாழி வைத்து வெற்றிலை பழமும் விருப்புடன் வைத்து அலைகடல் அமிழ்தம் அவனியில் நீரும் குழலிக்கு கங்கணம் குணமுடன் தரித்து களரியோர் மெச்சிடக் காப்பது கட்டி குப்பாரி கொட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் மன்னவர்க்கு திருநீறு அணிந்து சாந்து சந்தனம் தான் பன்னீரும் சேர்த்து கலக்கி சிறக்கவே பூசி கொத்தரளி கொடியரளி கோத்திரத்து நல்லரளி முல்லை இருவாட்சி முனை முறியா செண்பகப்பூ நாரும் கொழுந்தும் நந்தியாவட்டமும் வேரும் கொழுந்தும் வில்வ பத்திரமும் மருவும் மறிக்கொழுந்தும் வாடாத புஷ்பங்களும் புன்னை கொன்னை பூக்களெல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை கொண்டை மாலை சோபன மாலை சுடர் மாலை ஆடை ஆபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் பேழைதனில் சோறு நிறை நாழி வைத்து நட்டு முட்டு தான் முழங்க நாட்டார் சபை தனக்கு நன்றாய் வலம் வந்து நலமதாய் நிற்கையிலே செஞ்சோறு ஐந்து அடை சிரமதை சுற்றி திருஷ்டி கழித்து சிவசூரியனை கை தொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகுமனைக்கு வந்து மணவரை அலங்கரித்து மன்னவரை தான் அமர்த்தி இணையான தங்கையரை ஏந்திழையை தான் அழைத்து சந்தனம் புனுகு ஜவ்வாது மிக பூசி மந்தாரை மல்லிகை மறுக்கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் அழகுரத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும் பேழை மூடிதான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து பேழையை இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி கூரை சேலை ஒரு தலைப்பை கொப்பனையால் கைப்பிடித்து மாப்பிள்ளை கக்கத்தில் மறுமுனைதான் கொடுத்து அருமை பெரியோர் அழகு மாப்பிள்ளை கையை அரிசியில் பதிய வைத்து ஐங்கரன் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசி அள்ளிச் சிறக்க கொடுத்திடுவார். குடிமகன் மங்களவாழி கூறி முடிந்தவுடன் வேழமுகத்து விநாயகனின் தாழ்பணிந்து சந்திரரும் சூரியரும் சபையோர்கள் தானறிய இந்திரனார் தங்கை இணையோங்க வந்த பின்பு அடைக்காயும் வெற்றிலையும் அடிமடியிற் கட்டிய பின் முன்னர் ஒரு முறை விநாயகருக்கு இணை நோக்கி பின்னர் ஒரு முறை பிறந்தவர்க்கு இணை நோக்கி இந்திரனார் தங்கை இணை நோக்கி நின்ற பின்பு தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகனை பாங்காய் கைதொழுது பாரி கொள்ள போறோம் என்று மாதாவுடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால் வார்த்து போசனமும் தான் அருந்தி தாயாருடன் பாதம் தலை குனிந்து தெண்டனிட போய் வா மகனே என்றாள் பூங்கொடிக்கு மாலையிட.
பயணம் என்று முரசு கொட்ட பாரிலுள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறி வர, தந்தையானவர் தண்டிகை மேல் வர, தமையனானவர் யானையின் மேல் வர, நாடியே வந்தவர்கள் நட்சத்திரம் போல் வர, தேடியே வந்தவர்கள் தேரரசர் போல் வர, பேரணி முழங்க பெரிய நகாரடிக்க பூமிதான் அதிர புல்லாங்குழல் ஊத, எக்காளம் சின்னம் இடிமுரசு பெரிமேளம், கைத்தாள பம்பை கனகத்தப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதசுரம் சோடிக்கொம்பு தானூத, சேகண்டி சங்கு திமிர்தாள பம்பையுமே வலம்புரி சங்கு வகையாய் ஊதி வர உருமேளம் பறைமேளம் உரம்பை திடும்படிக்க பல பலவிதமான பக்கவாத்தியம் முழங்க, பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளை குடை வெண்சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரிய வானம் தீவட்டி முன்னடக்க, இடக்கை வலக்கை இனத்தார்கள் சூழ்ந்து வர குதிரையின் மீதமர்ந்து குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்க, கட்டியங்கள் கூறி கவிவாணர் பாடி வர நாட்டியங்கள் ஆடி வந்தாள் நல்ல தேவதாசி பாகமாஞ்சீலை பந்தம் பிடித்து வர, மேக வண்ணச் சேலை மின்னல் போல் மின்னிலங்க அடியார் 1000 பேர் ஆலத்தி ஏந்தி வர பெண் வீட்டார்கள் பிரியமுடன் எதிர் வந்து மன்னவர் தங்களை வாருங்கள் என்றழைத்து வெகுசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார். வாழ்வரசி மங்கைக்கு வரிசை அனுப்பவென்று நாழி அரிசி கூடை நன்றாக முன்னனுப்பி பொன்பூட்ட போகிறவர் பேடை மயிலியர்க்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனே தான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொன்னும் சீப்பும் பட்டு துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் சத்து சரப்பணி தங்கம் பொன் வெள்ளி நகை முத்துச் சரப்பணி மோகன மாலைகளும் திட்டமுள்ள மங்கையர்க்கு திருப்பூட்ட போவோம் என்று அட்டதிக்கும் தானதிர அடியும் என்றார் பேரிகையை. அன்ன நடையாரும் அருமை பெரியவரும் பொன்வளை கையால் பேழை மூடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார் திருப்பெண்ணாள் மாளிகையில். நாட்டில் உள்ள சீசிறப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலனை கோதையர்க்கு முன்வைக்க கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லாரும். பூட்டினார் தோடெடுத்து பொன்னாள் திருக்காதில் தங்கச் சங்கிலிதனை கழுத்தில் இட்டார்கள். அடைக்காயும் வெற்றிலையும் அன்பாக மடியில் கட்டி ஆணிப் பெண்ணவளை அலங்கரித்து குலம் கோதி சாந்து பொட்டிட்டு ஜவ்வாது மிக பூசி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்துமென்றார் பட்டாடை பொன்பூட்ட வந்தவர்க்கு பூதக்கலம் தான் படைத்து அன்பாக வெற்றிலை அடைக்காயும் தான் கொடுத்தார். தாய்மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வேட்டி தான் கொடுக்க பொட்டிட்டு பொன் முடிந்து பேடை மயிலியர்க்கு பட்டமும் கட்டினார் பாரிலுள்ளோர் தானறிய ஆரணங்கு பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் குடை பிடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து வலமதாய் வந்து நலமதாய் நின்று செஞ்சோறு ஐந்து அடை சிரம் கால் தோளில் வைத்து நிறைநாழி சுற்றியே நீக்கி தீட்டி கழித்து அட்டியங்கள் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியொரு துத்திப்பட்டு அனந்த நாராயணப்பட்டு பஞ்சவண்ண நிறச்சேலை பவள வண்ண கண்டாங்கி மாந்துளிர் சேர் பூங்கொத்து வண்ணமுள்ள பட்டாடை மேலான வெண்பட்டு மேற்கட்டுங்கட்டி கட்டியே இருக்கும் கணப்பெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவோரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல் தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சிறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி விளங்கிடும் வாசலிலே விருதுகள் வழங்கிடும் வளமான வாசலிலே தரணியன் அன்னக்கொடி தழைத்திருக்கும் வாசலிலே 12,000 பேர் பலர் சேர்ந்த வாசலில் நாற்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேய்க்கரும்பை நாட்டி பிறை மண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திர சூரியரும் அம்மி வலமாக அரசாணி முன்பாக 1000 பெருந்திரி அதுவும் வலமாக சுத்தமுடன் களம் விளக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் இத்தனையும் பாரித்தார் மணவரையில். மணவரை அலங்கரித்து மணவாளனை இருத்தி அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சி அது மீதூர வலதுபுறம் தான் இருத்தி குலம் பெரிய மன்னவர்கள் குவலயத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூஜை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம் பெரிய அரிசிதனில் கைகோர்வை தானுமிட்டு சிங்காரமான இந்த தெய்வ சபைதனிலே கங்கா குலம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துரையை மங்களமும் கன்னி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி மறையோர் வேதம் சொல்ல மற்றவர் ஆசி கூற பிறையாயிரம் தொழுது பிள்ளையார்க்கு பூசை செய்து அருமை பெரியோர் அருகுமணம் செய்த பின்பு கைக்கு கட்டின கங்கணமும் தானவித்து தங்களுக்கு தாங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து உரியதோர் பாட்டன் இருவருடை கைதனிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் போட உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும் கொண்டு வந்த பொன்முடிப்பை கொடுத்து செலுத்தும் என்றார். மண்டலத்தோர் எல்லாரும் மணப்பந்தலில் அமர்ந்து கல்யாணத்தார் தம்மை கருத்துடனே அழைத்து கண்ணாளர் தன்னை அழைத்து பொன்னோட்டம் காணும் என்றார். அப்போது கண்ணாளர் அவ்விடமே தானிருந்து பணமது பார்த்து குணமது ஏற்று கல்லுவராகன் கருவூர் பணமும் வெள்ளை புல்லடி வேற்றூர் நாணயம் சம்மன் கட்டி சாத்தூர் தேவன் உரிக்காசு பணம் உயர்ந்த தேவராயர் ஆண்மாடை பெண்மாடை அரியதோர் பொற்காசு ஒரு விழி விழிக்க ஒரு விழி பிதுங்க பலவகை நாணயமும் பாங்காய் தெரிந்து 300 பொன்னு முடிப்பொன்றாய் முடிந்தவுடன் பாட்டன் இருந்து பரியம் செலுத்தினார். பந்தல் கவுளி பாக்கியம் உரைக்க மச்சினன்மார்கள் மகிழ்ந்து சூழ்ந்திருக்க சிற்றடி பெண்கள் சிறுசீர்கள் சுமந்து வர சந்தோஷமாகி தங்கமுடி மன்னவர்கள் பந்தல் செலவு பல பேர்க்கும் ஈந்தார்கள். ஆடுவான் பாடுவான் ஆலாத்திக்குட்படுவான். நாடி வந்த பேர்களுக்கு நல்ல மனதுடனே தேடி வந்த பேர்களுக்கு தனிப்பணம் தான் கொடுத்து வாழி சொன்ன புலவர்க்கு வரிசைதனை கொடுத்து திட்டமுள்ள பந்தலின் கீழ் வந்து நின்ற பேர்களுக்கு அரிசி அளந்தார்கள் அனைவரும் தானறிய கரகம் இறக்கி வைத்து கன்னி மணவாளனுக்கு புடவைதனை கொடுத்து பின்னும் தலைமுழுகி தட்டுவச்சாதம் பெண் தளிர் கையால் மாப்பிளைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்ணையத்து மாதிகனை பண்பாகத்தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கன்னியைத்தான் அழைத்து மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகை வகையாய் முடிந்தவுடன் மாமன் கொடுக்கும் வரிசைதனை கேளிர் தூய பட்டு சால்வை சோமன் உருமாலை பஞ்சவண்ண கண்டாங்கி பவள நிறப்பட்டு சேலை அத்தியடி துத்தி பட்டு ஆனையடி கண்டாங்கி மேலான வெள்ளைப்பட்டு மேக வண்ண கண்டாங்கி இந்திர வண்ணப்பட்டு ஏகாந்த நீல வண்ணம் முறுக்கு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் சரப்பணி பகட்டான காசு மாலை கட்டிலும் மெத்தையும் காளாங்கி தலையணையும் வட்டில் செம்பும் வழங்கும் சாமான்களும் அம்மிக்குழவி அழகு சிறு செம்பும் தோள்வார் பசும்பொன் துண்டு கடுக்கனும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லக்கு குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள் நேயத்தோர் தான் அறிய. ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் கிளை கிளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும், மகிழ்ந்தார்கள் எல்லோரும். ஒரு புதிய வாழ்த்துரை. காராள வம்சத்து கடின உழைப்பு வாழி, வேளாள குலத்து வியத்தகு திறமை வாழி, கள்ளமில்லா கவுண்டர் குல நேர்மை வாழி, நம் கொங்கு பெண்டீரின் சீர்மிகு பண்பு வாழி, இளைஞர்கள் இனி உருவாக்கும் ஒற்றுமை வாழி, இந்திய நாடெங்கும் பரவி தொழில் செய்யும் கொங்கு நாட்டு சிங்கங்களே வாழி, உலகெங்கும் பறந்து அறிவு வளர்க்கும் கொங்கு கண்மணிகளே வாழி, ஆன்றோர்கள் சான்றோர்கள் ஆன்மீகவாதிகள் இலக்கியம் படைத்தோர்கள் அனைவரும் வாழி, ஆளும் கட்சி வாழி, எதிர்கட்சி வாழி, எதிலும் சேராத நடுநிலை கட்சியும் வாழி, வரப்பு வெட்டும் நம் பங்காளிகள் வாழி, வாய் சண்டைக்கு இழுக்கும் வம்புக்காரர்கள் வாழி, எவன் எப்படி போனா உனக்கென்ன உன் தொழிலை பாரடா என்று உபதேசம் பண்ணும் ஊர் பெருசுகளும் வாழி, மாமன் மச்சான் முறை வைத்து கூட்டத்தை கேலி பேசும் விளையாட்டு பேச்சுக்கள் வாழி, கொங்கு இளைஞரணி நண்பர்கள் வாழி, கொங்கு பேரவை பெரியோர்கள் வாழி, அத்தனை பேரும் இணைந்து அன்னமார் சாமி துணையுடன் அற்புதம் படைப்போம் வாழி, வந்திருக்கும் அனைவரும் வாழி.